Ghilli rerelease ஆகி அஞ்சாவது நாளான இன்னைக்கு சென்னையில் எவ்வளோ ஷோஸ் கவுண்ட், எவ்வளோ தேட்டர்ஸ் கவுண்ட், எவ்வளோ ஃபாஸ்ட் ஃபில்லிங் ஷோஸ் கவுண்ட், எவ்வளோ சோல்ட் அவுட் ஷோ கவுண்ட்னு விவரமாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஷோஸ் கவுண்ட்டை எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி 214 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதுவே டே 1ல் 263 ஷோஸ் போட்டிருந்தாங்க. டே 2ல் 235 ஷோஸ் போட்டிருந்தாங்க. டே 3ல் 200 ஷோஸ் போட்டிருந்தாங்க. டே 4ல் 207 ஷோஸ் போட்டிருந்தாங்க. ஆக எஸ்டர்டே விட இன்றைக்கி 7 ஷோஸ் அதிகம். மொத்தமாக 5 டேஸில் 1119 ஷோஸ் போட்டிருக்காங்க. லாஸ்ட் 3 டேஸில் கில்லிக்கான ஷோஸ் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இதுவே தேட்டர்ஸ் கவுண்ட் லிஸ்ட் எடுத்தால் இன்றைக்கி 49 தேட்டர்ஸில் கில்லி படத்தை ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதுவே டே 1ல் 50 தேட்டர்ஸில் போட்டிருந்தாங்க. டே 2ல் 48 தேட்டர்ஸில் போட்டிருந்தாங்க. டே 3ல் 49 தேட்டர்ஸில் போட்டிருந்தாங்க. டே 4ல் 49 தேட்டர்ஸில் போட்டிருந்தாங்க. ஸோ தேட்டர்ஸ் கவுண்ட் பொறுத்தளவுக்கு சூப்பராக கில்லி படமாக ஹோல்டு பண்ணியிருக்கு. குறிப்பாக வீக் டேஸ்லேயும் தேட்டர் கவுண்ட் குறையாமல் இருக்கிறது தாங்க ஆச்சரியமாக இருக்குது. அதுவே ஃபாஸ்ட் ஃபில்லிங் ஷோ கவுண்ட்னு லிஸ்ட் எடுத்தால் அஞ்சாவது நாளான இன்னைக்கு 17 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங் ஷோ கவுண்ட்டில் போய்கிட்டு இருக்கு. டே 1ல் 104 ஷோஸ் போயிட்டு இருந்தது. டே 2ல் 62 ஷோஸ் இருந்தது. டே 3ல் 9 ஷோஸ் இருந்தது. டே 4ல் 7 ஷோஸ் இருந்தது. ஸோ எஸ்டர்டே விட இன்றைக்கி 10 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் அதிகமாக போய்கிட்டு இருக்குங்க. கடந்த 5 நாட்களில் தேர்டு ஹையஸ்ட் ஃபாஸ்ட் ஃபில்லிங் டேவாக இன்றைக்கி கில்லி படத்துக்கு அமைஞ்சிருக்கு. ஷோ கவுண்ட்டை விட ஃபாஸ்ட் ஃபில்லிங் தான் பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு ரொம்பவே முக்கியம். அது கில்லிக்கு சூப்பராகவே இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு. அதுவே சோல்ட் அவுட் ஷோ கவுண்ட்னு பார்த்தா எந்த ஷோஸுமே இன்றைக்கி சோல்ட் அவுட் ஆகலை. பட் ஒரு மூவி ரீரிலீஸ் ஆகி வீக் டேஸில் பண்ணுற பர்ஃபார்மன்ஸை விட கில்லி படத்தோட ரீரிலீஸ் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக செகண்ட் வீக்கெண்டில் இன்னுமே சூப்பரான பர்ஃபார்மன்ஸை நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஃபைனலாக கில்லி எவ்வளோ வசூல் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். சில தேட்டர் ஓனர்ஸ்லாம் அவங்களுடைய சோஷியல் மீடியா பேஜில் கில்லி படத்துக்கான ஆடியன்ஸ் ஃபுட் ஃபால்ஸை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கில்லி ஒரு ரீ பிளாக் பஸ்டர் மூவின்னு தாங்க சொல்லணும்.